கத்திரிக்காய் நேற்று வச்ச மீன் குழம்பு என்ன இருக்குதையா, நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து போகுதையா. தான் நெல்லிச்சோறு. நீங்கள் வீட்டில் நெய் மணக்கும் கத்திரிக்காயா மீன் குழம்பா என்ன பண்ணியிருக்கீங்கோ? அக்கா அளவா போடுங்கக்கா ப்ளீஸ்க்கா. போதுங்கக்கா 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 போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்துக்கா. என்னது இன்னைக்கு கறி வாங்கணும், கறி குழம்பு வச்சிட்டிங்களா? முட்டை குழம்பு.
ம். S.
Super super super. ம் முட்டை எப்படி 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 குழம்பு ஊற்று சலச புடலங்காயா?
ம்.
ம். முட்டை முட்டை என்ன முட்டை உடஞ்சிருக்கு?
கீத்து போட்டுருங்க.
கீச்சு போட்டுருக்கியா?
ஆ, குழம்பு இல்லை.
ஆக்சுவலாக என்ன குழம்பு இன்னைக்கு? முட்டை குழம்பா? நல்லா இருக்கேன். ம்.
ம்.
என்ன குழம்பா இருக்குது?
சங்கரா மீன் குழம்பு.
ம் ம். போடுறாங்க காரத்தை கம்மி பண்ண.
ம். புது மிளகா பொடி.
நல்லாயிருக்கு. இப்படி வச்சா முட்டை ரெண்டு முட்டை போகுமே.
ம். இருக்கு.
ஒரு குழம்பு ஊற்று முட்டை மேலே. குழம்பு கலரே பயங்கரமாக இருக்குது. ம். சூப்பராக இருக்குது.
பொடி இப்போ அரைச்ச புதுசு.
சூப்பராக சூப்பராக நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நான்வெஜ் எஃபெக்ட் அப்படியே இருக்கு.
ம்.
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 அருமை.